வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளோட நண்பர் ஒருத்தர் நம்மள்ட்ட வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டினை பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ப்ரோ, நீங்கள் வீடியோஸ் எல்லாம் போடுதீங்க, ஓகே தான், டெய்லியுமே கெஸிங் வீடியோஸ் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி போட்டுட்டு இருந்தீங்க. பட் இந்த ஒரு கேரளா லாட்ரி அப்படின்னு சொல்லும்போது அதோட கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா தெரியல. ஸோ யாருமே பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒழுங்காக போடல, அதனால் அதை பற்றி ஏதாச்சும் வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டிக்கெட்டு டிக்கெட்டு ரேட்டு இதை மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தில் இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளா லாட்டரியில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா டெய்லி டிக்கெட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குல்ல, அதில் டோட்டலாக எத்தனை கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் என்ன ரேட்டில் பார்த்தீங்கன்னா அதை வந்து வித்துட்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள ப்ரைஸஸை பற்றியும் பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம பேசிக்கான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம அடுத்தடுத்து பார்க்க போகிற வீடியோஸில் ஒவ்வொரு நாளுமே உள்ள அந்த ஒரு டிக்கெட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றினா தனித்தனியாக பார்த்துடலாம். ஓகேவா? பட் இந்த ஒரு வீடியோவில் சின்ன சின்ன விஷயத்தை பற்றி பேசிக்காக பார்க்க போகிறோம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இதை மாதிரி இன்னுமே நிறைய விஷயங்களை நீங்கள் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடலாம். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் வந்து ஒரு வீடியோவை பற்றினா மேக் பண்ணி போடலாம். உங்களோட பல சந்தேகங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து தீர்க்கப்படும். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா குழுக்கள் நடக்கும். மெயினாக ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா நடக்காது. அதாவது இந்த ஓணம் ஃபங்க்ஷன், அப்புறம் வந்து சுதந்திர தினம், அப்புறம் வந்து இந்த காந்தி ஜெயந்தி, இதை மாதிரிப்பட்ட முக்கியமான குடியரசு தினம், இதை மாதிரிப்பட்ட நாட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குழுக்கள் வந்து நடக்காது. மற்றபடி எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா குழுக்கள் வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ குழுக்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்குல்ல. ஸோ அதில் ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேமில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? இப்போ திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு டிக்கெட்டுக்கு வந்து என்ன நேம் சொல்லுவாங்க அப்படின்னா வின் வின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேவா? செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அதோட நேம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்ரீசக்தி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ புதன்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அதோட நேம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அதோட நேம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து காருண்யா ப்ளஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அதோட நேம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நிர்மல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அதோட நேம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காருண்யா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அதோட நேம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அக்ஷயா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இப்படி ஒவ்வொரு நாள் டிக்கெட்ஸுமே ஒவ்வொரு நேமில் தான் பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வாரமுமே இதே நேமில் பார்த்தீங்கன்னா கன்டினியூ ஆகிட்டே பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சேஞ்சஸ் இருக்கும். அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு வேளை திங்கக்கிழமை டிக்கெட்டோ செவ்வாய்க்கிழமை டிக்கெட்டோ இல்லை வியாழக்கிழமை டிக்கெட்டோ வெள்ளி சனி ஞாயிறு இதை மாதிரிப்பட்ட இந்த ஒரு ஆறு நாளில் நீங்கள் வந்து டிக்கெட் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிக்கெட்டோட ரேட்டு நாற்பது ரூபா. ஓகேவா? ஒரு டிக்கெட் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வச்சு பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. டிக்கெட்டோட ரேட் நாற்பது ரூபா தான். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஓகேவா? ஒரு நாள் எழுபது லட்சமாக இருந்தால் அப்படின்னா இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சமாக இருக்கும், இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா எண்பது லட்சமாக இருக்கும். இப்படி மாறி மாறி பார்த்தீங்கன்னா வரும். ஓகேவா? இது எதனால் வருது அப்படிதான் நம்ம அப்படி வீடியோவில் கன்டினியூஸாக பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறமா புதன்கிழமை உள்ள டிக்கெட் அப்படின்னு சொல்லும்போது ஒரு டிக்கெட் ஐம்பது ரூபா. ஓகேவா? ஸோ அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ மீதி உள்ள நாற்பது ரூபா டிக்கெட் அப்படின்னு பார்க்கும்போது அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுபது லட்சமாக இருக்கும், இல்லை எழுபத்தஞ்சு லட்சமாக இருக்கும், இல்லை எண்பது லட்சமாக இருக்கும். பட் இதை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த ஒரு காலத்தால் தான் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ நார்மலாக நீங்கள் வந்து இந்த ஒரு டிக்கெட்டை ஒரு டிக்கெட்டாக வாங்குனீங்க அப்படின்னா நாற்பது ரூபா, ஒரு செட்டாக வாங்குனீங்க அப்படின்னு சொல்லும்போது அதில் பன்னெண்டு டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ நானூற்றி எண்பது ரூபா வரும். அதுவே நம்ம கடையிலேருந்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் நானூற்றம்பது ரூபா பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து நார்மலாக நீங்கள் வந்து புதன்கிழமை உள்ள டிக்கெட்டை வாங்கினீங்க அப்படின்னா ஒரு டிக்கெட் ஐம்பது ரூபா, பன்னெண்டு டிக்கெட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து அறநூறுரூவா. அதுவே நம்ம கடையிலேருந்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபா அந்த ரேட்டில் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருக்குது. உங்களுக்கு யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? இப்போ நான் இதில் வந்து ரேட் டைமே சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேமே சொல்லி நேமையுமே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ப்ரைஸையுமே நான் வந்து சொல்லிட்டேன். ஓகேவா? பட் இருந்தாலும் இன்னொரு டவுட் பார்த்தீங்கன்னா இருக்கும், அப்புறம் நீங்கள் வந்து டிக்கெட் வந்து நாற்பது ரூபா தான் சொன்னீங்க, ஆனால் ஒவ்வொரு நாளும் எழுபது லட்சம் இல்லை எழுபத்தஞ்சு லட்சம் இல்லை எண்பது லட்சம் அப்படின்னு வந்து மாறி மாறி வரேன்னு சொன்னீங்கல்ல, அது எதனால் அப்படி ஒரு டவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருக்கும். அதுவும் ஒரு சிம்பிளான விஷயம் தான். ஓகேவா? இப்போ எழுபது லட்சம் அப்படின்னு சொல்லும்போது உங்களை வந்து கீழே உள்ள ப்ரைஸஸ், அதாவது நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் மட்டும் கிடையாதுல்ல, செகண்ட் ப்ரைஸ் உண்டு, third, fourth, fifth, sixth, seventh, eighth வரையும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் வந்து உண்டு. நூறுரூவா வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து உண்டு. ஓகேவா? அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது உங்களை வந்து மீதி உள்ள ப்ரைஸஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அதாவது அறுபதாயிரம் அப்படின்னு சொல்லும்போது நார்மலாக ஒரு இருபது பேர் கொடுக்குறாங்க அப்படின்னா எழுபது லட்சம் ப்ரைஸில் இருபது பேருமே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இருநூறுவா ப்ரைஸ் அப்படின்றது நார்மலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருநூறு பேர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த எழுபது லட்சத்தில் இருநூறு பேருமே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகேவா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எழுபது லட்சம் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரங்க எவ்வளோ ப்ரைஸ் பூல் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்களோ அது அப்படியே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஓகேவா? இதுவே ஒரு வேளை ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எழுபத்தஞ்சு லட்சம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கீழே செகண்ட் ப்ரைஸ் தேர்ட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசம் இருக்காது. ஆனால் அதுவே fourth prize, fifth prize, sixth, seventh, eighth இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிடச்சிட்டே இருக்கும். ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த், எயித், அதாவது அறுபதாயிரம், இருபத்தி நாலாயிரம், பன்னெண்டாயிரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா கிடச்சிட்டு இருக்கும். ஸோ அப்போ அந்த அறுபதாயிரம் அப்படின்றது நார்மலாக நீங்கள் வந்து எழுபது லட்சம் எழுபது லட்சம் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து இருபது பேர் கிடைக்குது அப்படின்னா எழுபத்தஞ்சு லட்சம் ஃபஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு வந்து அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினெட்டு பேர் அந்த ரேஞ்சில் தான் பார்த்தா கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி அந்த ஆயிரத்தி இருநூறு அப்படின்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு இருநூறு பேர் கிடைக்குது அப்படின்னா இதில் வந்து ஒரு நூற்றி எண்பது பேருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிரும். ஓகேவா? இதுவே எண்பது லட்சத்துக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கீழே உள்ள ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எதுவுமே கம்மியாகும். ஓகேவா? அதாவது அந்த அறுபதாயிரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பேருக்கு, ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. பதினஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அப்போ இன்னுமே பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். பட் அதுவே நீங்கள் வந்து இந்த புதன்கிழமை உள்ள டிக்கெட் அப்படின்னு சொல்லும்போது டிக்கெட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி. அது மட்டும் இல்லாமல் கீழே உள்ள ப்ரைஸஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புதன்கிழமை கொஞ்சம் லாபமாக இருக்கும். லைட்டாக ரேட் கூட்டின மாதிரி தெரிஞ்சாலும் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் அடிக்கும்போது அதில் கொஞ்சம் லாபம் தான் என்னை பொறுத்தவரைக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னா ப்ரைஸ் புல் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா அடிக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து நிறைய டிக்கெட்ஸ் எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு லாபம் தான். ஓகேவா? ஓகே நண்பர்களே, இந்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் சொல்ல வேண்டிய பேசிக்கான விஷயம் பற்றி நான் சொல்லியிருக்கேன். இனி அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னுமே இன்னும் டீப்பாக பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகேவா? உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்டில் போட்டுருங்க. ஸோ thanks for வாட்சிங்.